Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
ஒரு 3 ஆண்டு அவலமான ஒரு ஆட்சி, மக்கள் ரசிக்கல, விரும்பல. தேர்தல் வருவதற்கு சற்று முன்னதாக போதைப் பொருள் கடத்தலில் திமுகவினருக்கு பங்களிப்பு உண்டு என்ற ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்டன. மக்கள் கொதித்து இருந்தார்கள். இந்த சூழ்நிலையில ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கி இருந்தால் அதிமுக பாஜக என்று அது மகத்தான வெற்றி பெற்றிருக்கும், 40இலும் வெற்றி பெற்றிருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
நிச்சயமாக வந்து இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. நிதிஷ் அப்புறம் சந்திரபாபு நாயுடு வச்சுதான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி நகரப்போகுதுன்னு உறுதியாயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து பிரதமராக மோடி அவர்கள் நீடிப்பது சந்தேகம். பிரதமராக மோடி அவர்கள் வருவதையும் RSS விரும்பாது அப்படிங்கிறாங்க.
அது உங்களுடைய அனுமானம் அல்லது நீங்கள் கேள்விப்பட்டது. அது உண்மை என்பதை நான் ஏன் ஒப்புக்கொள்ள வேண்டும்? அது உண்மையா இல்லையா என்று தெரியாத சூழ்நிலை.
ஸோ 5 ஆண்டுகள் பிரதமராக மோடி அவர்கள் தொடர்வார்.
நிச்சயமாக ஒருவேளை தன்னால் இயலாது என்று அவர் நம்பினால் அடுத்த கட்ட பாஜக வந்து தலைமைக்கு பஞ்சமே இல்லை. காங்கிரஸ் தான் அடிமையில் இருந்தாகணும், குடும்ப அரசியல் இருந்தாகணும். பாஜக தலைமைக்கு என்ன பஞ்சம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். முஸ்லீம் பெண்கள் பல்கா வந்து பிஜேபிக்கு வாக்களித்தார்கள். அவர்களை எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்ற முயற்சியில் முஸ்லீம் ஓட்ஸை டாக்டிக்கலாக இது பண்ணுறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது ஃபேக்டர், ஒரு பிரமாண பத்திரம் என்ற பெயரில் ஒன்றை தருகிறார்கள். ஊர் முழுக்க கடைசி நிமிஷத்தில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க.
யாரு?
நாங்கள் வெற்றி பெற்ற பிறகு உங்களுக்கு 1 லட்சம் தரப்படும். நேற்றெல்லாம் போராட்டம் நடந்துச்சு தெரியுமா காங்கிரஸ் அலுவலகங்களில்?
ஆமா, நான்
பிரமாண பத்திரத்தை தூக்கிட்டு வந்து 1 லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, எங்க ஜெயிச்சிட்டல்ல அப்படின்னா. தமிழகத்தில் 2019 தேர்தல் அதே வேலையை தான் செஞ்சாங்க. அப்பாவி ஏமாளி மக்களை ஏமாற்றுவதற்காக 5 பவுன் நகையை வந்து நாங்கள் நகைக்கடனை தள்ளுபடி செய்வோம் அப்படின்னு 14,000 கோடி ரூபாய்க்கு மக்கள் போய் நகை அடமானம் வச்சான். அதே மாதிரி இந்த முறை 1 லட்சம், இங்கே என்ன 5,000 தமிழ்நாட்டில், அங்கே வந்து 1 லட்சம்.
AADHAN TAMIL நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் KALYANARAMAN அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இது வந்து நீங்க எதிர்பார்த்த நம்பர் இல்லை, அது வந்து it's very open, quite open. இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை இந்த தோல்விக்கு கூட்டணி நீங்க வந்து சரியா கட்டமைக்காதது ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னா நீங்க மறுப்பீங்களா?
ஆரம்பத்திலிருந்தே நான் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்கேன். இந்த கூட்டணி உருவாக்கத்தில் 2014 ஒரு சிறப்பான ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது. நம்மளுடைய பெஞ்ச் மார்க்னு எதையாவது செட் பண்ணணும்னா, ஒருவேளை நம்ம 2024ஐயும் வேறு எதோடையும் கம்பேர் பண்ணணும்னா 2014 மட்டும் தான் கம்பேர் பண்ண முடியும். நடுவில் இந்த 16, 19லாம் நிறைய பேர் கம்பேர் பண்ணி நிறைய போஸ்ட்லாம் போடுறதெல்லாம் பார்க்குறேன் நான் இந்த சோஷியல் மீடியாவில். என்ன சிக்னிஃபிகன்ஸ் எடுத்துக்கோம் அப்படின்னு பார்த்தா, பாஜக தலைமையிலான கூட்டணிகள் அவை இரண்டும். 2019 பாஜக அதிமுக தலைமையின் கீழே செல்கிறது, 5 சீட்டு வாங்கிட்டு. இப்போ பாஜக தலைமையிலான 2014 கூட்டணி, பாஜக தலைமையிலான 2024 கூட்டணி, இதுதான் பெஞ்ச் மார்க், இதுதான் கம்பேரபிள். அன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பாருங்க.
ஒரு 7 கட்சிகளுடைய கூட்டணியை நாங்கள் அமைக்கிறோம். இந்த 7 கட்சிகள் கூட்டணி கிட்டத்தட்ட 19% வாக்குகளை பெறுகின்றது. அந்த இடத்துல இருந்து 2014 அப்படியே 2016 அந்த கூட்டணியை ரீட்டைன் பண்ணுங்க எப்படியாவது அப்படின்னு மதிமுக உடனே வெளியே போயிடுச்சு. முதல் நாளே ராஜபக்ஷவை கூப்பிட்டதுக்காக. மற்ற 6 பேர் அப்படியே ரீட்டைன் பண்ணுங்கன்னு நான் அன்று இருந்த மாநில தலைவராகிய அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் சொன்னேன். என்ன மாதிரி பண்ணலான்னு சில விஷயங்கள் நான் டிஸ்கஸ் பண்ணேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக அது போன்ற சம்பவங்கள் நடக்கவில்லை. அதனுடைய விளைவு 2016 பிஜேபி தலைமையில், ஆனால் கூட்டணி கட்சிகளே இல்லாத நிலைமையில் ஐஜேகே மற்றும் அவர் தேவநாதன் யாதவ் தலைமையில் ஒரு கட்சி இருக்கு இல்லையா, பேர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை இப்போ, இது கல்வி முன்னேற்ற கழகம்னு வரும், அதில் அதையும் சேர்த்துக்கிட்டு நிற்க வேண்டியது. தேவநாதன் யாதவ் அவருடைய கட்சிக்கு 24 சீட்டுகளும் இந்திய ஜனநாயக கட்சிக்கு 45 சீட்டுகளும் கொடுக்க வேண்டிய நிலைமை பாஜகவிற்கு ஏற்பட்டது. அப்போ நீங்கள் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அப்டேட் டவுன். எப்பயுமே நீங்கள் ஒரு குதிரை பந்தயம்னு எடுத்துக்கோங்க, ஒரு வாதத்துக்காக குதிரை பந்தயம்னு எடுத்துக்கோங்க, இல்லை ஐபிஎல் பெட்டிங் பண்ணுறாங்க இல்லையா அப்படின்னு எடுத்துக்கோங்க. யார் மேலே பணம் கட்டுவாங்க? யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க மேலே தான் பணம் கட்டுவாங்க. ஹியூமன் சைக்காலஜி அப்படி தான் ஒர்க் பண்ணும். அப்போது ஜெயிக்கிற குதிரை மேலே பணம் கட்டுவதோ ஜெயிக்கும் அணியின் மீது பணம் கட்டுவதோ எப்படி நடக்கிறதோ அப்படித்தான் வெற்றி பெறக்கூடிய கட்சியின் பால் எங்களுடைய வாக்குகள் செல்லும். நான் வெற்றி பெறவனுக்கு ஓட்டு போட்டேன், நான் போட்ட ஓட்டால் தான் வெற்றி பெற்றான்ற அந்த பெருமை தான் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தேவைப்படுகிறது. அப்போ அந்த இதில் வந்து அன்னைக்கு அந்த ஒரு பின்னடைவு 2016 உருவாச்சு. 2019 வேறு வழி இல்லாமல் மறுபடியும் அதிமுகவோடு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. 2024 அதை தான் கண்டினியூ பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னேன். சரி, இப்போ 2019 அவர் ஃபெயில்டு இதாச்சே அப்படின்னு சிலர்லாம் சொல்ல முயற்சி பண்ணலாம். இது ஒரு அபத்தம், பைத்தியகார்த்தனம்ன்றது என்னுடைய ஒப்பீனியன். 2016 19 ரெண்டு பிரச்சனைகள் இருந்துச்சு. ஒன்று, பாஜகவின் 5 ஆண்டு ஆட்சி, அதுக்கு உரிய ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு. அதிமுகவுடைய 8 ஆண்டு ஆட்சி, அதற்குரிய ப்ளஸ்ஸு மைனஸு, ஜெயலலிதாவின் மரணம், இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த 2019 தேர்தல். பாஜக உடைய அணுகுமுறை தவறு அப்படின்ற ஒரு பிம்பத்தை இவர்கள் ஒரு 12 படங்கள் எடுத்தாங்க. மெர்சல்லு, பிகிலு இப்படின்லாம் சில படங்கள்லாம் எடுத்து, இரும்பு திரையோ குதிரையோ ஒரு படம் மாதிரி ஒரு 12 படங்கள் எடுத்தாங்க. பாஜக செய்வது அனைத்தும் தவறு, அதன் தமிழர்களுக்கு விரோதமானதுன்ற ஒரு ஒப்பீனியனை சமுதாயத்தில் கட்டமைச்சாங்க. இதை நம்ம ரியலைஸ் பண்ணலன்றது தான் அந்த இடத்துல மாபெரும் தவறு. அதே மாதிரி இன்னொரு பெரிய தவறு நடந்துச்சு. நான் அது என்னுடைய இன்டர்னல் ஃபாரமில் சொல்லியிருக்கேன், ஃபர்ஸ்ட் டைம் நான் அதை சொல்கிறேன் பாருங்கள். சூரப்பா என்ற ஒரு நபரை வைஸ் சான்சலராக அண்ணா பல்கலைக்கழகத்தை நியமித்தார். அதை ஒரு மாபெரும் தவறாக நான் பார்க்கிறேன். அவர் நேர்மையான மனிதரெல்லாம் சந்தேகமே இல்லை. ஆனால் ஸ்பேஸ் ஏஜென்சிஸ் எல்லாத்துக்கும் தலைவர்களை உருவாக்கும் தமிழகத்தில், இந்த பக்கம் சிவன், அந்த பக்கம் ஏபிஜே அப்துல் கலாம், அப்போ கடைசியாக வந்த முருக,
முன்னாடி மயில்சாமி அண்ணாதுரை, நிறைய பேர்.
அவர் மயில்சாமி அண்ணாதுரை, இப்படி பலரை உருவாக்கிய தமிழகத்திலே அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு ஒரு வைஸ் சான்சலர் கண்டுபிடிக்க முடியலையா? 8 கோடி தமிழர்களிலே ஒருவர் இல்லையா? தமிழகத்தில் தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடகத்திலிருந்து ஒருவரை கொண்டு வந்து போட வேண்டுமா என்ற கேள்வியை இந்த 65,000 68,000 பூத்துகள் இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்களிடம், நம்மளுடைய எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு திமுக நபர் அல்லது திராவிடம் பேசக்கூடிய நபர் அல்லது தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர் சென்று கேட்டால் அது மனதிலே போய் ஆழமாக தரிக்கும். இது எப்பயுமே வந்து ஒரு விருப்போ வெறுப்போ மெதுவாகவும் ஸ்திரமாகவும் தான் கட்டமைக்கப்படும். எப்படி வந்து இரத்த நாளங்களிலே கொழுப்பு சென்று சேர்கிறதோ நமக்கு ஆரம்பத்தில் தெரியவே தெரியாது. அந்த மாதிரி சூரப்பா அவர்களுடைய நியமனம் பாஜகவிற்கு எதிரான ஒரு அடிப்படை வெறுப்பு தன்மையை உருவாக்குவதற்கு முதல் படலமாக படிந்தது. அதன் மேலே இவங்க வந்து சினிமாவை வைத்து கட்டமைத்தார்கள். பல அமைப்புகள், பல ஆட்கள் உங்களை வச்சு கட்டமைச்சாங்க. அது எடுபட்டுச்சு. அந்த தமிழ் விரோதிகள்ன்ற அந்த கட்டமைப்பு ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம அதிமுகவோடு இணைந்து போட்டியிடும்போது அவங்க 8 ஆண்டுகளுடைய அவங்களுடைய ஆட்சி, அதற்கே ஒரு எதிர்ப்பு மனோபாவம் அதுவும் சேர்ந்து வேலை செய்யுது.
ஸோ இப்போ இந்த தோல்விக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
நான் சொல்லிடுறேன் நான், ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். அன்றைக்கு இருந்த மனோபாவம் இருவருக்கும் எதிரான மனோபாவம். அன்று கூட்டணியில் சென்றது தவறு. ஆனால் 2024 அப்படியே சுச்சுவேஷன் வேற. ஒரு 3 ஆண்டு அவலமான ஒரு ஆட்சி, காட்டாட்சி, மக்கள் ரசிக்கல, விரும்பலை. அதே காலகட்டத்தில், அதாவது அந்த அந்த தேர்தல் வருவதற்கு சற்று முன்னதாக போதைப் பொருள் கடத்தலில் திமுகவினருக்கு பங்களிப்பு உண்டு என்ற ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டது. மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்டன. மக்கள் கொதித்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கியிருந்தால் அதிமுக பாஜக என்று அது மகத்தான வெற்றி பெற்றிருக்கும், 40இலும் வெற்றி பெற்றிருக்கும் என்பது என்னுடைய பார்வை, கருத்து.
தேசிய அளவில் முக்கியமான ஒரு கேள்வியை குறிப்பாக வந்து பாஜக விமர்சகர்கள் வந்து எழுப்பிட்டே வராங்க. நிச்சயமாக வந்து இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. நிதிஷ் அப்புறம் சந்திரபாபு நாயுடு வச்சுதான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி நகரப்போகுதுன்னு உறுதியாயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து பிரதமராக மோடி அவர்கள் நீடிப்பது சந்தேகம். அவர் வந்து பதவி ஏற்றாலும் கூட ஆர்எஸ்எஸ் இதை விரும்பாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. குறிப்பா வந்து ஆர்எஸ்எஸ் வந்து யூபியில இந்த மாதிரி ஏற்பட்ட இந்த பின்னடைவுகளுக்கு பிறகு ஆர்எஸ்எஸ் இதை விரும்பாது அப்படின்னு சொல்றாங்க. உங்க கட்சியுடைய மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமியும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு பதிவு தான் சொல்லியிருக்காரு. So you are from RSS and you are very close to RSS. So RSS அப்படிதான் நினைக்குதா?
சரி, ஆர்எஸ்எஸ் அப்படி நினைக்கிறதா இல்லையான்றது செகண்ட் கொஸ்டின். ஓகே, முதல்ல லாஜிக்கலாக பார்ப்போம். நான் வந்து எதையுமே சைக்கலாஜிக்கலாகவும் லாஜிக்கலாகவும் பார்க்குறாங்க. ஒரு மனிதருக்கு வயது கூடிக்கொண்டே போகிறது, அடுத்த கட்ட தலைவர் உருவாகி கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் வந்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ் எல்லாருமே விரும்புறது. உங்களுக்கு சுதர்ஷன்ஜி ஞாபகம் இருக்கா? ஆர்எஸ்எஸ் அகில இந்திய தலைவராக பொறுப்பேற்றவர். ஒரு பீரியடில் அவர் வந்து ஒப்படைச்சிட்டு அடுத்த ஒரு நபர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டார். ரஜு பையாவும் அதான் பண்ணார். ப்ரொஃபஸர் ராஜேந்திர சிங் என்று நாங்கள், ரஜு பையா என்று நாங்கள் கூப்பிடும், அப்படி தான் பண்ணார். ஸோ இந்த அணுகுமுறை வந்து இந்த அமைப்புகளிலே மிக இயல்பாக இருக்கிறது. 94 வயசு வரை நான் தான் முதல்வராக இருப்பேன்னு யாரும் அடம்பிடிக்க மாட்டாங்க. பிஜேபின்றது வேறு. பிஜேபி என்பது it is driven by ideology, கொள்கை, லட்சியம், கோட்பாடு, சித்தாந்தத்தால் வழிநடத்தப்படுவது, தனி நபர்களால் அல்ல. சுப்பிரமணிய சாமி என்ன பண்ண சொன்னார்ன்றதுக்குள்ளே நான் போகல. அவருக்கு ஒரு பார்வை வச்சிருக்காரு, இந்த மாதிரி நான் ஒரு பார்வை வச்சுருக்கேன். பிஜேபியில் வந்து வயது கூடும்போது ஒரு ஸ்டேஜ் வரை அவரால் முடியும், அடுத்த ஸ்டேஜில் அவரால் முடியாதுன்னு நினச்சா மாறலாம், வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு அவர் தான் பிரதமர் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள், ஆர்எஸ்எஸ் உட்பட. அது தொடரப்போகிறது. இடைப்பட்ட காலத்தில் அவரே வந்து சொல்லலாம், இல்லை இல்லை எனக்கு அடுத்து ஒரு இன்னொரு பெட்டர் பர்சனை கொண்டு வாங்கன்னு சொல்லலாம், கொண்டு வரலாம், நமக்கு தெரியாது.
ஏன்னா ஆர்எஸ்எஸ் சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்கும்போது அந்த உங்களுடைய தேசிய தலைவர் ஜேபி நட்டா அவர்கள் சொன்னது, ஆர்எஸ்எஸ் அவங்க வேலையை செய்கிறாங்க, நாங்கள் எங்கள் வேலையை செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நீக்கு போக்கா வந்து சொன்ன விஷயங்கள். அப்போ ஆர்எஸ்எஸ் தேவையில்லையா?
பொது வெளியில் அப்படி தான் சொல்ல முடியும்.
அப்போ ஆர்எஸ்எஸ் தேவையில்லையா? அப்போ ஆர்எஸ்எஸ்ஐ வேண்டான்னு சொல்றாரு நட்டா அப்படின்னு ஒரு விவாதத்தை வந்து கிளப்பியது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொரு பக்கம் ஆர்எஸ்எஸ் வந்து ப்ரப்போஸ் பண்ண நிறைய ஐடியாஸ் வந்து பாஜக வந்து ஏற்கலை அப்படின்ட்டு, குறிப்பாக வந்து இந்த எம்எஸ்பி சம்மந்தமானது, ஃபார்முலா சம்மந்தமானது, இந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல சங்கம் கொடுத்த எந்த ஒரு ப்ரப்போசலையும் பாஜக தலைமை ஏற்கலை. பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் சேர்ந்து தாங்க வந்து ஆர்எஸ்எஸ்ஐ விட ஒரு பெரியவர்கள் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாங்க. ஸோ வந்து அது எல்லாமே இதுக்கு ஒரு முக்கியமான காரணமா அமைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
சரி, அந்த மாதிரி ஒரு ப்ரொப்போசல் நடந்துச்சா, பேசினாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாத பட்சத்தில் அந்த மாதிரி விஷயங்களை பற்றி என்னால் கமெண்ட் அடிக்க முடியுமா? முடியாது. ஓகே. ஆனால் எப்பயுமே என்ன இருக்கும்னா, ஒரு சித்தாந்தத்திற்காக மட்டுமே வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் சித்தாந்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை புஷ் பண்ணுறதும், ஒரு அரசியல் ராஜதந்திர காரணங்களுக்காக இதை ஏற்கலாம், இதை ஏற்க முடியாது, இதை பிற்காலத்தில் ஏற்கலாம் என்ற ஒரு தள்ளி போடும் அணுகுமுறையை வந்து பிஜேபி கைக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. No harm in it. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்க மாதிரி, அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்க மாதிரி, எனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். ஸோ ஆர்எஸ்எஸ் உடைய ஸ்ட்ராட்டஜி ஒன்றா இருக்கலாம் இந்த இடத்துல. இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன்னே, ஏபிவிபி, ஆர்எஸ்எஸ் உடைய மாணவர் அமைப்பு என்று அறியப்படும் ஏபிவிபி ரிசர்வேஷன் பாலிசியை எல்லா காலத்துலேயும் சப்போர்ட் பண்ணுச்சு. விஹெச்பியிலேருந்து சில குரல்கள் ஒரு காலத்தில் எழுந்தன. 80களில் சில குரல்கள் எழுந்தன, ரிசர்வேஷனுக்கு எதிராக எழுந்தன. அப்போது ஏபிவிபி என்ன சொன்னோம், சரி, இந்த துறையில் மாணவர்கள் என்ற துறையில் நாங்கள் தான் எக்ஸ்பர்ட்ஸ், இதை ஆழ்ந்த புரிதலுடன் படிக்கிறவங்க நாங்கள் தான், அதனால் எங்களுடைய கருத்துக்கு மட்டும்தான் இங்கே முக்கியத்துவம் இருக்க வேண்டும். நீங்கள் வந்து அதை எமோஷ்னல் ஆங்கிளில் பார்க்குறீங்க சில விஷயங்களை, இந்து சமுதாயத்துடைய ஒற்றுமை அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் அதை ஒரு சென்டிமெண்டல் எமோஷ்னல் ஃபேக்டர்ஸாக பார்க்குறீங்க. நாங்கள் வந்து சமுதாயத்துடைய இயல்பான நிலைமையில் இருக்கக்கூடிய பல்வேறு ஏற்றத்தாழ்வுகள், பொருளாதார சூழ்நிலைகள்லாம் எடுத்துக்கிட்டு அது எப்படி வந்து மாணவர்களை இம்பேக்ட் பண்ணுது அப்படின்றதை புரிந்து கொண்டு ரிசர்வேஷன் பாலிசி அவசியம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் எங்களுடைய வாதம் மட்டுமே இங்கே எடுபட வேண்டும் என்று கூறப்பட்ட அந்த வாதத்தை பிற்காலத்தில் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஸோ இந்த கான்ஃப்ளிக்ட்ன்றது எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கோன்றதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த கான்ஃப்ளிக்ட் வந்து இருக்கணும், அதுதான் வந்து சரியான ஜனநாயகம் கூட. இருவேறு கருத்துக்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஸோ அதுதான் வந்து நிறைய பேர் சொல்றது, குறிப்பாக அவங்களை விமர்சகர்கள் சொல்றது, பிரதமராக மோடி அவர்கள் வருவதையும் ஆர்எஸ்எஸ் விரும்பாது அப்படிங்கிறாங்க.
அது உங்களுடைய அனுமானம் அல்லது நீங்கள் கேள்விப்பட்டது. அது உண்மை என்பதை நான் ஏன் ஒப்புக்கொள்ள வேண்டும்? அது உண்மையா இல்லையா என்று தெரியாத சூழ்நிலை. புரியுதா உங்களுக்கு? அது உண்மையான்றது எனக்கு தெரியாது.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், நீங்க வந்து இல்லை
ஆர்எஸ்எஸ் பின்னணியிலிருந்து வரக்கூடிய எனக்கு தெரியாதது உங்களுக்கு எப்படி தெரியும்?
கரெக்ட், அதுதான் அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஆர்எஸ்எஸ் பின்னணியில் வரதால தான் கேட்குறேன். ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரியான அந்த ப்ரப்போசலை ஃபர்ஸ்ட் வைக்கக்கூடிய இயக்கம் தானா? இவர் பிரதமராக வேண்டாம், இவரை ஆக்குங்க, அந்த மாதிரி ப்ரப்போசல் வைக்கக்கூடிய இயக்கம் தானா?
இது வந்து ஒரு ட்ரிக்கி கொஸ்டின். இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஏன்னா பாருங்க, ஒரு கும்பல் இருக்குது, ஒரு 100 பேர் கொண்ட ஒரு செட்டப்பில் நம்ம இருக்கோம்னு வச்சுப்போம். இந்த 100 பேரில் வந்து ஒரு 20 பேர் தலைமைக்கான பண்புகளோடு இருப்பார்கள், மற்றவங்க வந்து தொண்டர்களுக்கான பண்புகளோடு இருப்பாங்கன்னு வச்சுப்போம். இப்போ 20 பேரில் பெஸ்ட்டுன்ற ஒப்பீனியன் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஒருத்தரை பற்றி இருக்கலாம், பிஜேபிக்கு இன்னொருத்தரை பற்றி இருக்கலாம். இவங்களுடைய காரணங்கள் வேறாக இருக்க முடியும், அரசுடைய காரணங்கள் வேறாக இருக்க முடியும். இது கருத்து திணிப்பு அல்ல, கருத்து பரிமாற்றமாக வைக்க முடியும். இல்லை இல்லை நாங்கள் வந்து ஃபீல் பண்ணுறோம், இவரை வந்து கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வைக்கலாம். என்ன தப்பு இருக்க முடியும்? ஒரு விஷயத்தை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். 2014 தேர்தலின் போது மோடி அவர்கள்தான் பிரதமர் வேட்பாளராக சொல்லப்பட வேண்டும், முன்வைக்கப்பட வேண்டும் என்பதை உறுதியாக கூறியது ஆர்எஸ்எஸ் என்பது எனக்கு தெரியும். அப்போ வேறு சில ப்ரொபோசல்ஸ் எல்லாம் வந்துச்சு. அந்த ப்ரொபோசல்ஸ் எல்லாம் வந்தப்பா இல்லை, அந்த ப்ரொபோசல்ஸ் எல்லாம் வேண்டாம், மோடி அவர்களை முன்னிறுத்துங்கள் அப்படின்னு ஒரு ப்ரூடென்ட் அட்வைஸ் அரசுக்கிட்ட இருந்து வந்துச்சு, தெரியும் எனக்கு. அதன் மூலமாக அவர் முன்னிறுத்தப்பட்டதாக நமக்கு தெரியும். அதன் மூலமாக வெற்றி என்பது உறுதியாக்கப்பட்டதாக நமக்கு தெரியும்.
அதனால் இந்த சம்பவங்களில் வந்து ஆர்எஸ்எஸ் தன்னுடைய கருத்தை நிச்சயமாக தெரிவிக்கும். ஆனால் கருத்தை திணிக்குமா என்றால் அது இருக்காது என்பது என்னுடைய புரிதல்.
நான் ஒரு போன இன்டர்வியூலேயே உங்ககிட்ட அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம வச்ச இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன். குறிப்பாக வேற ஒரு எக்ஸ்பர்ட்டோட சொல்கிறத சொல்லி, சார் அந்த எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாருன்னா, அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினதுக்கான டிவிடெண்ட் வந்து பாஜகவுக்கு இம்முறை கிடைக்காது, ஏன்னா அது கட்டினதுக்கு அப்புறம் ஒரு செட்டில்டு இஷ்யூ ஆயிடுச்சு, அதுலேருந்து உங்களுக்கு வாக்குகள் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு அவர் சொல்றாருன்னு நான் சொன்னேன். நீங்கள் வந்து அவர் வந்து பைத்தியக்காரர் அப்படிலாம் கிடையாது அப்படின்னீங்க. ஆனால் இப்போ ரிசல்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, அவர் சொன்னதுதான் கிட்டத்தட்ட உண்மைன்னு சொல்லுது.
இல்லைன்னு தான் இப்பயே நான் சொல்கிறேன்.
எப்படி?
வாங்க, ஒரு டாக்டிக்கல் ஓட்டிங் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து 2019 தேர்தலில் போய் பார்த்தா இது புரியும். அன்று எஸ்பியும் பிஎஸ்பியும் இணைந்து நிற்கின்றன, காங்கிரஸ் தனியாக நிற்கிறது. காங்கிரஸ் பக்கம் போய் ஓட்டு போடணும்னு முஸ்லீம்கள் ஒரு கும்பலும், எஸ்பி பிஎஸ்பி பின்னாடி போகணும்னு இன்னொரு கும்பலும் கான்ஃப்ளிக்ட் ஜோனுக்குள்ளே போகிறாங்க. காங்கிரஸ்க்கு வெகு சொற்பமான வாக்குகள் கிடைக்கின்றன. அவங்களுக்கும் கொஞ்சம் வாக்குகள் கிடைக்கிது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 35% அந்த ரேஞ்சுக்கு போகிறாங்க. காங்கிரஸ்க்கு ஒரு 5-6% ரேஞ்சில் போகுது. ஸோ மொத்தத்தில் பாஜக வெற்றி பெறுகிறது. ஓகே, இன்றைக்கி பாஜக தன்னுடைய ஓட் ஷேரை ரீட்டைன் பண்ணுது. ஆனால் எஸ்பியும் காங்கிரஸும் இணைந்த காரணத்தால் ஒரு பெரிய ஷிஃப்ட் நடக்குது முஸ்லீம் ஓட்ஸில். முஸ்லீம் ஓட்ஸை டாக்டிக்கலாக இது பண்ணுறாங்க. இது ஒன்று, ஒரு ஃபேக்டர். ரெண்டாவது ஃபேக்டர், ஒரு பிரமாண பத்திரம் என்ற பெயரில் ஒன்றை தருகிறார்கள். ஊர் முழுக்க கடைசி நிமிஷத்தில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க.
யாரு?
நாங்கள் வெற்றி பெற்ற பிறகு உங்களுக்கு 1 லட்சம் தரப்படும். நேற்றெல்லாம் போராட்டம் நடந்துச்சு தெரியுமா காங்கிரஸ் அலுவலகங்களில்?
ஆமா, நடந்துச்சு.
என்ன நடந்துச்சு? எதுக்கான போராட்டம்? பிரமாண பத்திரத்தை தூக்கிட்டு வந்து 1 லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, எங்கே ஜெயிச்சிட்டல்ல அப்படின்னாங்க. அப்பாவி ஏமாளி மக்களை ஏமாற்றுவதற்காக தமிழகத்தில் 2019 தேர்தல் அதே வேலையை தான் செஞ்சாங்க. 5 பவுன் நகையை வந்து நாங்கள் நகைக்கடனை தள்ளுபடி செய்வோம் அப்படின்னு 14,000 கோடி ரூபாய்க்கு மக்கள் போய் நகையை அடமானம் வச்சான். அடமானம் வச்சு பணத்தை எடுத்துக்கொண்டு இவங்க ஆட்சிக்கு வந்துடுவாங்க, உடனே தள்ளுபடி ஆச்சுன்னா அந்த நகைக்கடன் அந்த 5 பவுனுக்கான வேல்யூ கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 லட்சம் ரூபா நமக்கு வந்துடும் அப்படின்னு அற்பத்தனமான சிந்தனை, சமூகத்தை அற்பத்தனமான சிந்தனைக்கு தள்ளினார்கள். அப்புறம் 5000 ரூபாய் என்னமோ மாதம் மாதம் தருவோன்னு ஒரு பொய்யை அவிழ்த்து விட்டார்கள். அதே மாதிரி இந்த முறை 1 லட்சம், இங்கே என்ன 5000 தமிழ்நாட்டில், அங்கே வந்து 1 லட்சம். அது வந்து குறிப்பாக அறியாமையில் இருக்கக்கூடிய சமூகங்கள் அறியப்படக்கூடிய முஸ்லீம் சமுதாயம். ஏன்னா ஏன் அதை முஸ்லீம் பெண்களை டார்கெட் பண்ணாங்கன்னா, முத்தலாக், உஜ்வாலா யோஜனா, ஸ்வச் பாரத், இதில் பயனடைந்த முஸ்லீம் பெண்கள் தொடர்ந்து பாஜகவிற்கு வாக்களித்து வந்தார்கள். அவர்களை இழுக்க வேண்டும் என்றால் அவர்களை ஏமாற்ற வேண்டும். ஏமாற்றுவதற்கு ஒரு யுக்தியை அவர்கள் கையாண்டார்கள். காங்கிரஸ் எஸ்பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு யுக்தியை கையாண்டார்கள். அதனால் முஸ்லீம் பெண்களுடைய வாக்குக்கு சாதாரணமாக பாஜகவிற்கு வந்து கொண்டிருந்த வாக்கு இந்த முறை காங்கிரஸ் எஸ்பி கம்பைனுக்கு சென்றது. இது என்ன பெரிய சாதனைன்னு நினைக்கிறீங்க?
இதுல இப்ப நீங்க ஒரு பாயிண்ட் சொல்றீங்க, ஆனா இன்னொரு பாயிண்ட் வந்து முன்வைக்கப்படுது. குறிப்பா அது வந்து கட்சிக்குள்ள அந்த அப்புறம் இந்த தேர்தலுடைய முடிவுகளை அனலைஸ் பண்றவங்களும் சொல்றாங்க. யோகி ஆதித்யநாத் அவரை வந்து கிட்டத்தட்ட வந்து சைட்லைன் பண்றது இந்த எலெக்ஷன்ல ஒரு முக்கியமான ஃபேக்டரா மாறிடுச்சு. அவரை சைட்லைன் பண்ணதால அவர் பிரதிநிதித்துவமா இருக்கக்கூடிய ராஜ்புட் சமூகம் அப்படியே மாறி வந்து வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா அவர் வந்து ஒரு ப்ரப்போஸ் பண்ண ஒரு 50 கேண்டிடேட்ஸை வந்து மாத்துங்கன்னு சொன்னாரு. ஆனால் அமித்ஷா அவர்களுடைய டீம் அதை வந்து மாற்றவே இல்லை. ரெண்டாவது, ஒரு ஒரு இடத்துலையும் வந்து கேம்பெயின்ல வந்து முக்கியத்துவம் டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொன்னாலும் கூட யோகி அவர்களுக்கான அந்த முக்கியத்துவம் தரப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு முக்கியமான ஃபேக்டர், அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சிறையிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் மோடி ஜெயிச்சா யோகியை வந்து மாத்திடுவாரு, அந்த சிட்டிசன்ஷிப் அந்த சீஃப் மினிஸ்டர் இதுல இருந்து மாத்திடுவாரு அப்படின்னு சொன்ன அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே வந்து இதாயிருக்கு. ஸோ நீங்க அது பாஜகக்குள்ள அந்த உட்கட்சியில் நடந்த ஒரு விஷயம், இப்போ நீங்க எப்படி இங்க உங்க மாநிலத்துல வந்து இது பண்றீங்களோ அந்த மாதிரி யோகி அங்க சைட்லைன் பண்ணது ஒரு முக்கியமான ஃபேக்டரா குறிப்பா அந்த ராஜ்புட் சமூகம் மத்தியில் மாறி இருக்கு அப்படின்றாங்க.
நான் முன்னாடியே சொன்னது தான். நான் அறியாத விஷயங்களை நான் பேசுவதில்லை. நான் எதையுமே லாஜிக்கலாகவும் சைக்கலாஜிக்கலாகவும் பேச பார்க்குறவன். யோகி அவர்களை பற்றி இப்படி ஒரு கருத்து அங்கு இருந்ததா? அவர் சொன்னவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லையா? எனக்கு தெரியாது.
சார், அது எப்படி சார் தெரியாம இருக்கும்?
இது வந்து பத்திரிகையாளர் கூறும் ஸ்பெக்குலேஷன். பிஜேபிக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குவதற்கு கூட அவர்கள் செய்திருக்கலாம். எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாத நான் எப்படி பேச முடியும்? எனக்கு தெரிஞ்ச சப்ஜெக்டை நான் பேசினேன், உங்களால் அதை கவுண்டர் பண்ண முடிஞ்சுதா? முஸ்லீம் பெண்கள் பல்காக வந்து பிஜேபிக்கு வாக்களிக்கிறார்கள், அவர்களை எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்ற முயற்சியில் இப்படிப்பட்ட சில விஷயங்களை செய்தார்கள் நான் சொன்னேன்.
ஆனா இது வந்து வெறும் முஸ்லிம் உமன் ஓட் ஷிஃப்ட் ஆனதால மட்டும் இது நடந்திருக்காது.
அதை உங்களால் மறுக்க முடியாது.
ப்ளஸ் வந்து வேறு வேறு சமூகங்கள் மாறி இருக்குங்கிறாங்க. அதுல குறிப்பா ஜாட்டு, ராஜ்புட்டு உள்ளிட்ட விஷயங்களும் சொல்றாங்க.
நான் சொல்றது உண்மையா இல்லையா? ஒரு குறிப்பிட்ட சதவீதம், அதை மீறி பாஜக தான் வென்ற அளவில் அந்த பர்சன்டேஜ் ஆங்கிளில் வந்து பெரிய லாஸை சந்திக்கலைன்றது தான் உண்மை. அப்போது பிஜேபியுடைய ஓட்டிங் பேட்டர்ன் ரீட்டைன் ஆகிட்டு இருக்கு. வேறஸ் காங்கிரஸ் எஸ்பிக்கு ஒரு சர்டைன் பர்சன்டேஜ் ஏறி இருக்கு, பிஎஸ்பிக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஷிஃப்ட் வந்து எங்கேருந்து ஆக்சுவலாக ஆகுதுன்னா பிஎஸ்பிலேருந்து போகுது. நான் முதல்லயே சொன்னேன், அறியாமையில் இருக்கக்கூடிய சமூகங்கள் அங்கேருந்து தான் ஷிஃப்ட் ஆகுதுன்னு. அறியாமையில் இருக்கக்கூடிய சமூகங்களாக அறியப்படும் சமூகங்கள் வந்து போகுது. அதில் முக்கியமான சமூகம் முஸ்லீம் பெண்கள்.
அவர்கள் பாஜகவிற்கு தொடர்ந்து வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக அவர்களை ஏமாற்ற வேண்டும். அதை அவர்கள் வெற்றிகரமாக செய்தார்கள். இப்போ நீங்கள் ரெண்டாவது ஃபேக்டரை சொல்கிறீங்க, அரவிந்த் கெஜ்ரிவால். அதை நான் என்ன தடுக்க முடியும்? அதை மக்கள் நம்பினால் நான் என்ன எப்படி தடுக்க முடியும்? மாற்றி விடுவார்கள் என்று ஒரு புரளியை அரவிந்த் கெஜ்ரிவால் கிளப்பினால், அதை மக்கள் நம்பினால் கல்யாணராமனாலேயோ யோகி ஆதித்யநாத்னாலேயோ அமித்ஷா அவர்களாலேயோ என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அது எடுபட்டதா எனக்கு தெரியாது. அந்த வாதம் எடுபட்டதா எனக்கு தெரியாது. அவர் அப்படி பேசினாரான்றதை கூட நீங்கள் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். சரி, விதவிதமான ஸ்பெகுலேஷன்ஸ் பத்திரிகை துறையிலிருந்து பண்ணுவாங்க. ஃபேக்ட்ஸ் என்பது ஒன்றா தான் இருக்க முடியும். நான் பேசுவது உண்மை. நான் எதை வந்து ஃபேக்ட்னு ப்ரெசென்ட் பண்ணுறனோ அதுதான் உண்மை.
ஸோ 5 ஆண்டுகள் பிரதமராக மோடி அவர்கள் தொடர்வார்
நிச்சயமாக. ஒருவேளை தன்னால் இயலாது என்று அவர் நம்பினால் அடுத்த கட்ட பாஜக வந்து தலைமைக்கு பஞ்சமே இல்லை. காங்கிரஸ் தான் அடிமையில் இருந்தாகணும், குடும்ப அரசியல் இருந்தாகணும். பாஜக தலைமைக்கு என்ன பஞ்சம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் சொல்லவா? எத்தனை பேர் பிரதமர் வேட்பாளர்கள் தயாராக இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லவா?
ஓகே, இப்போ அந்த லிஸ்ட் நீங்க சொன்னாலும் கூட அடுத்தபடியா 2 பேர் இருக்கிறது நிதிஷ்குமார் அண்ட் சந்திரபாபு நாயுடு.
அவங்கள ஏன் நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்க இந்த இடத்துல?
இவங்க
எனக்கு புரியல.
அவங்க கன்சிடர் பண்ணாமே நீங்க வந்து என்டிஏ கூட்டணியில் அவங்க பக்கத்துல சேர் போட்டு உட்காந்துருக்காரு PRIME MINISTER மோடி
அவர் மோடி அவர்கள் பிரதமராக இருப்பதற்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவர்கள் கூட்டணி கட்சியிலே இருங்க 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 நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
சார். இப்போ அவங்க வந்து
கூட்டணி கட்சியிலே வெற்றி பெற்ற 292 வேட்பாளர்களிலே 28 வேட்பாளர்களை கொண்டவர்கள் அவர்கள். இவ்வளோதானே சம்பந்தம். ஏன் வந்து பிஜேபிக்கு ஏதோ கம்பல்ஷன் இருக்குன்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க?
இல்ல பாஜக அந்த பிரதமருடைய அந்த நாற்காலியில முக்கியமான முன்னாடி இருக்க அந்த 2 தூணே அவங்க தானே.
ஆமாங்க, கூட்டணியில் இருந்தால் வந்து உங்கள் இப்போ ஒரு கம்பெனியுடைய டைரக்டர் நீங்கள், அந்த கம்பெனியில் ஒரு ஜெனரல் மேனேஜர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு தான் நீங்கள் பேசுவீங்க.
கரெக்ட், அதுதான் நான் கேட்கறேன். இது என்னன்னா இவங்க 2 பேரோட கடந்த கால இந்த செயல்பாடுகளை வந்து இங்க கொண்டு வந்து விற்கிறாங்க. கடந்த கால செயல்பாடுல நிதிஷ் வந்து ஒரு இடத்துல ஒழுங்கா இருந்தது கிடையாது. சந்திரபாபு நாயுடு அவர்கள் 2018க்கு முன்னாடி அவர் என்னென்ன பேசினார் அப்படிங்கிறத பாக்குறோம். பிரதமர் மோடியை தவிர யார் வேணா பிரைம் மினிஸ்டரா இருக்கட்டும், அவ்வளோ மோசமா இடியும் ஐடியும் அவங்க யூஸ் பண்றாருன்னு சொல்லிட்டு இதே சந்திரபாபு நாயுடு சார்ஜ் பண்ணிருக்கிறாரு. அது இப்போ வந்து வெளியிட்டு அது வந்து வீடியோ அது வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ விமர்சனங்களை வைத்த ஒரு 2 கட்சி தலைவர்கள் அவங்கவுங்க ரெண்டு பேரும் வந்து லேசப்பட்டவங்களும் கிடையாது. அவங்க வந்து ஏற்கனவே வந்து மத்திய அமைச்சராக இருந்து ஏற்கனவே உங்களோட அலையன்ஸ்ல இருந்தவங்க எப்படி எப்படிலாம் மாறி இருக்காங்க, மாத்திருக்காங்க அப்படின்னு தெரியும். ஸோ இவங்க 2 பேரும் ஒரு ட்ரஸ்டபிள் பார்ட்னர்ஸா உங்களால கருத முடியுமான்னு கேட்க.
நீங்கள் வந்து ஹை மாரல் கிரவுண்டில் இருந்துட்டு பாலிடிக்ஸை பார்க்கக்கூடாது. உங்களுடைய செயல்பாடுகள் நீங்கள் முறையில் பிஹேவ் பண்ணுறீங்களான்றது மட்டும்தான் பார்க்கணும்.
இவங்கள் அந்த காலத்திலே அப்படி பேசினார்கள், இந்த காலத்திலே இப்படி பேசினார்கள், அதனால் அவர்களுடன் நீங்கள் உறவில் இருக்கலாமா, அப்படி இப்பெல்லாம் ஆர்கியூமெண்ட்டை வச்சா உலகத்தில் யாருமே வந்து கட்சிகள் நடத்த முடியாது. இந்தியாவில் குறிப்பாக ஒரு பெரும் ஜனநாயக நாட்டிலே, அதுவும் 140 கோடி மக்கள் கொண்ட நாட்டிலே, பல்வேறு புல்ஸ் அண்ட் ப்ரெஷர் இருக்கக்கூடிய நாட்டில் கட்சியை நடத்த முடியாது. நான் இப்போ எப்படின்னு சொல்கிறேன், அதிமுக பாஜக கூட்டணி தான் சால சிறந்தது இன்றைய காலகட்டத்தில். வரலாம், ஒரு 10 வருஷம் கழித்து அதிமுகன்றது இல்லாமல் போகலாம், பாஜக பெரும் கட்சியாக வளரலாம். இதை நான் சொல்கிறதுனால அதிமுககாரங்க என்கிட்ட, நான் எங்கள் KALYANARAMAN கிட்ட கோச்சிக்க வருவாங்க. I am talking about a reality, அவ்வளோதான், as simple as that. நான் அங்கிருந்த பெரும் ஆளுமைகள் என்பது இன்று இல்லாமல் போய்விட்டார்கள். எடப்பாடி அவர்களுக்கு ஜெயலலிதா அளவிற்கான ஆளுமை இல்லை என்பதை அனைவரும் புரிந்து வைத்திருக்கிறார்கள். துரதிருஷ்டவசமான உண்மை. ஏன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவர்கிட்ட அந்த அந்த ஆளுமை இல்லாமல் போனால் அது அவருடைய எபிலிட்டி ஆர் அவருடைய இன்னபிலிட்டி. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான ஆளுமைகள் இருப்பார்கள். அதனால் இன்றைய தேவை என்ன? இன்றைய தேவை இருக்கக்கூடிய அந்த 292 அல்லது 93 எண்ணிக்கையிலே இருக்கக்கூடியவர்களை ஒன்றாக இணைத்து கொண்டு எப்படி பயணப்பட வேண்டும். இது 1999 காலகட்டத்திலே பாஜகவிற்கு இருந்த நிர்பந்தத்தை போல இல்லை என்பதிலே நான் சந்தோஷம் அடைகிறேன். யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்ல முடியும், ஆம் டெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்ற நிலைமை இன்று இல்லை. இன்னைக்கு யாரும் ஆம் டெஸ்ட் பண்ண முடியாது. You can put a request. Modi
நிதிஷாலையும் சந்திரபாபு நாயுடுவாலையும் பண்ண முடியாதா?
யாராலையும் ஆம் டெஸ்ட் பண்ண முடியாதுன்றது தான் என்னுடைய பார்வை.
அவங்க இப்போ கேட்டுட்டு இருக்க எல்லாமே வந்து இப்போ ஒரு பிளம் போர்ட்ஃபோலியோஸ், அதே மாதிரி ஸ்பீக்கர் அப்படிங்கிற ஒரு கீ போஸ்டிங் கேட்டுட்டு இருக்காங்கன்னு தகவல் வந்துட்டு இருக்கு.
இந்த பாருங்க, நான் சொன்னது கவனிங்க, ஆம் டெஸ்ட் பண்ண முடியாது. காரணங்களோடு தான் சொல்கிறேன். நான் வந்து எதை பேசினாலும் லாஜிக்கின்றேன்.
சரி, ஏன் ஆர்ம் டெஸ்ட் பண்ண முடியாது?
240 பாஜக, 7 ஷிண்டே, 6 எல்ஜேபி
லோக்தள், ராஷ்டிரிய லோக்தள்,
எல்ஜேபி ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையனுடைய கட்சி, 2 RLD, 1 Apna Dal, 1 HAM, 1 SKM, 2 JDS, 2 Janasena.
ம் ம்
இப்படி எல்லா கட்சிகளும் போக, இது தவிர்த்து 7 இண்டிபெண்டன்ஸ்.
இண்டிபெண்ட்.
பாஜக கூட்டணியில் இல்லாமல் தனி நபர்களாக வென்ற சிலர் 17 பேர் மொத்தத்தில் இருக்காங்க அன்அட்டாச்சுன்ற இந்த கேட்டகரியில். அதாவது 2 பிளாக்காக பிரிச்சா அதில் 30 என்னமோ திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கிறது. அவர்கள் இவர்களுடன் சேர்ந்து பயணிக்கவில்லை, கம்யூனிஸ்டுகள் இவர்களுடன் சேர்ந்து பயணிக்கவில்லை, எங்களுடையும் பயணிக்க மாட்டார்கள். சிவசேனா உத்தவ் தாக்கரே குரூப் 11 சீட்டுகளில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். சித்தாந்த ரீதியிலே எங்களுக்கும் அவர்களுக்கும் பெரிய கருத்து வேறுபாடு இல்லை.
அவங்க
இருங்க, சித்தாந்த ரீதியிலே எங்களுக்கும் அவர்களுக்கும் பெரிய கருத்து வேறுபாடு இல்லை. அவர்களுக்கு லாபகரமானது என்றால் அவர்களுடைய 11 சீட்டுகளுடன் இங்கே வந்து விடுவார்கள். சரத்பவார் எப்படிப்பட்டவர் என்றது காங்கிரஸ்காரர்களுக்கும் தெரியும். தமிழகத்திலே வென்ற திராவிட மாடல் கட்சி 22 எம்பிக்களை வைத்துக்கொண்டு ஏதாவது அமர்வதற்கு இடம் தருவீர்களா என்று காத்து கொண்டிருக்கிறது. இதுதான் அரசியல் யதார்த்தம். இந்த அரசியல் யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சிக்காம இவங்க ஆம் டெஸ்ட் பண்ணுவாங்க, அவங்க ஆம் டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு பேசினா அது எள்ளி நகையாடக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இருக்கும். நாளைக்கு திமுக வந்துச்சுன்னா கூட வாங்க உட்காருங்க பேசுவோன்னு தான் நான் பேசுவேன். நான் அந்த இடத்துல உட்காந்துருந்தேன்னா just come sit, let us talk, let us see if it makes sense அப்படி தான் பேசுவேன். நீ கூட்டணியில் வரதால எனக்கு லாபகரமாக இருக்கா? நான் கூட்டணியில் உன்னை சேர்த்துக்கிறதால உனக்கு லாபகரமாக இருக்கா? வின் வின் ரெண்டு பேருக்கும் இருக்கா? வா, சித்தாந்தத்தை பற்றி பின்னாடி ஃபைட் பண்ணிக்கலாம். இதுதான் என்னுடைய பார்வை. இதுதான் அரசியல். இந்த அரசியல் யதார்த்தங்களை புரிந்து கொள்ளாமல் நான் இதற்காக உருவாக்கப்பட்டேன்னு யாராவது பேசினாங்கன்னா பைத்தியக்காரத்தனம்.
பொறுத்து இருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு. நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. நன்றி சார், நன்றி. Thank you so much.
நன்றி.